அனைவருக்கும் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் சார் அவர்கள் வந்து எனக்கு சினிமாவில் நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சங்கர் சார் இருபத்தொரு வருஷத்துக்கு அப்புறம் கமல்ஹாசன் அவர்கள் நடித்த படத்தில் எனக்கு நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு ஸோ அந்த ரெண்டாவது வாய்ப்புக்கு இன்னும் கூடுதலாக ஒரு நான் நன்றி சொல்லிக்கிறேன் சார் யூ ஸோ மச் ஃபார் எவ்ரி திங் ஷங்கர் சார் இந்த டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் நீங்கள் போட்ட வெதை தான் ஸோ யூ ஸோ மச் ஃபார் பிலீவிங் இன் மீ முக்கியமாக ஒரு ஒரு புதுமுகமாக நீங்கள் என் மேலே செலுத்தின நம்பிக்கையை விட ஒரு நடிகனாக நீங்கள் இந்த படத்தில் எனக்கு கொடுத்துருக்குற இந்த பொறுப்பு நான் அவ்வளோ ஈஸியாக விட மாட்டேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் என்னோடய உழைப்பையும் என்னோட காதலையும் இந்த படத்தில் சேர்த்துருக்கேன் அண்ட் இந்தியன் டூ வில் ஆல்வேஸ் பி ஒன் ஆஃப் மை ஃபேவரட் கேரக்டர்ஸ் பிகாஸ் நிறைய பேர் கேட்பாங்க ஒரு படத்தில் வந்து நீங்கள் ஒரு ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்கிறீங்க ஒரு நடிகனாக இருந்தப்போ உங்களுக்கும் நிறைய உங்களோட பிலீஃப்ஸ் இருக்கும் உங்கள் கதாபாத்திரம் வேறு மாதிரி யோசிப்பாங்க இந்த கதாபாத்திரம் உங்களோட எவ்வளோ சேர்ந்து போகுது எவ்வளோ முரணாக இருக்குதுங்கிற மாதிரி கேட்பாங்க எனக்கு தெரிஞ்சு இந்த கடந்த இருபது வருஷத்தில் நான் நடித்த படங்களில் நிறைய என்னோடய பர்சனல் கேரக்டர் இந்த கதாபாத்திரத்தில் இருக்கிறது நான் பார்க்குறேன் அண்டு இயக்குனர் வந்து எனக்கு இந்த பொறுப்பை கொடுப்ப கொடுக்குறப்போ அந்த வார்த்தை தான் சொன்னார் அண்ட் இட் வாஸ் அ வெரி வெரி பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் இந்த கதாபாத்திரத்தோட தேடல் வந்து நான் இட்ஸ் எ வெரி பர்சனல் ஜேர்னி நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணேன் நான் சின்ன வயசுலேருந்து ஒரு கமல்ஹாசன் ஸ்டூடெண்ட் நான் ஒரு கமலஹாசன் ரசிகன் நான் ஒரு வானபி கமல்ஹாசன் கூட நான் சொல்லிக்கிறேன் ஏன்னா எனக்கு இது ஞாபகம் இருக்கிற நாளில் இருந்து எல்லாமே கமல் சார்னு சொல்லி தான் வந்தது அண்ட் கமல் சார் இது வரைக்கும் எந்த படத்துலையும் என்ன என் கூட நடித்தது இல்லைன்னு நான் சொல்லுவேன் ஆனால் என் கூட அவர் என்னோடய ஃபஸ்ட்டு படத்துலேருந்து நடிச்சிட்ருக்காரு பிகாஸ் நான் இது வரைக்கும் எப்போ கேமரா ஃபேஸ் பண்ணாலும் ஒரு எட்ட முடியாத உயரத்துலேருந்து அவர் என்னை கூடவே வை வந்திருக்காரு ஸோ நான் எப்படி ஒரு டைரக்டர் ஷங்கரோட ப்ராடக்டோ அதே மாதிரி நான் கமல்ஹாசனோட சீடன் ஸோ தேங்க்யூ கமல் சார் ஃபார் எக்ஸிஸ்டிங் நீங்கள் இல்லைன்னா ஒரு நடிகனாக நான் இல்லை அண்ட் இந்த படத்தில் அதான் இந்த ட்ரெய்லர் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க நான் இது வரைக்கும் சின்ன வயசுலேருந்து கமல்ஹாசன் படம் எல்லா ட்ரெய்லரும் பார்த்துருக்கேன் அந்த ட்ரெய்லரில் நான் என்னையும் பார்க்க முடிஞ்ச ஒரு தருணம் நான் வந்து என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு தருணம் அது அண்ட் மறுபடியும் அந்த அந்த மோமெண்ட் எனக்கு கொடுத்ததுக்கு சங்கர் சார் ரியலி ஐ நெவர் ஃபர்கெட் திஸ் சார் அண்ட் பிகாஸ் எனக்கு கமல் சார் அவ்வளோ பிடிக்கும் ஷங்கர் சருக்கும் கமல் சார் அவ்வளோ பிடிக்கும் நிறைய நாள் ஷூட்டிங்கில் நான் வந்து வியந்து போய் கமல் ஷங்கர் சர்கிட்ட டேரக்டர்ஸ் டென்ட்டில் போயிட்டு சார் என் முன்னாடி கமல்ஹாசன் நடிச்சிட்ருக்கார் சார்னு சொல்லுவேன் யோ எனக்கு எப்படி இருந்திருக்குன்னு யோசிச்சுப்பார் போய் நடிகா அப்படின்னு சொல்லி அவர் விரட்டி விடுவார் போய் ஷூட்டிங்கில் அண்ட் இந்த மாதிரி பல இன்சிடென்ட்ஸ் இந்த படத்தில் நான் சொல்லிகிட்டே போகலாம் பட் இண்டியன் டூ இஸ் அ வெரி இம்பார்ட்டண்ட் ஃபில்முங்க இந்த காலகட்டத்தில் அவன் ஒருத்தன் இருந்தால் அவன் இருந்தால் எப்படி இருக்கும்னு தெரியுமோ அவன் திரும்ப வரணும் யா அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் நிஜமாகவே அவன் திரும்ப வந்தால் எப்படி இருக்குமோ அதுதான் இந்தியன் டூ அண்ட் தாத்தா வராரு கதற விட போகிறார் அதை மட்டும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க இந்த படத்தில் ஒர்க் பண்ண ஒவ்வொரு தொழில்நுட்ப கலைஞருக்கும் என்னோட ரொம்ப ரொம்ப பெரிய தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் கேமராமேன் ரவிவர்மன் சார் மியூசிக் டைரக்டர் அனிருத் திஸ் ஃபிலிம் இஸ் அ வெரி இம்பார்ட்டன்ட் ஃபிலிம் ஃபார் ஆல் ஆஃப் அஸ் அண்ட் நாங்கள் ரொம்ப ரொம்ப காதலித்து பண்ண ஒரு படம் இது இந்த படத்தை வந்து நிறைய பேர் இப்போ டிக்கெட் வாங்குகிற ரசிகர்களே வந்து எவ்வளோ கோடி பண்ணும் எவ்வளோ வசூல் பண்ணுன்னலாம் அவங்க அடிச்சுக்கிறாங்க இப்போது நம்மளும் அந்த விளையாட்டில் சேர்ந்துப்போமே இந்த படம் வசூல் செய்யுங்க நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதையும் தாண்டி லைக்கா நிறுவனத்துக்கும் ரெட் சாண்ட் நிறுவனத்துக்கும் அவங்க போட்ட நம்பிக்கைக்கும் அவங்க போட்ட முதலீடுக்கும் ரொம்ப பெரிய ரிட்டர்ன் இந்த படம் கொடுக்கும்னு நான் நம்புகிறேன் இந்தியன் சினிமா முக்கியமாக தமிழ் சினிமாவுக்கு தேவையான ஒரு படம் திரும்ப கட்டுற நேரம் தியேட்டர்ஸில் ஸோ ஜூலை டுவெல்த் தாத்தா வராரு கன்ஃபார்மாக இந்த படம் வந்து ஒரு ஹிஸ்ட்ரி படைக்க போகிற படமாக நான் கருதுகிறேன் ஸோ ஆன் பிஹாஃப் ஆஃப் ஆல் ஆஃப் அஸ் ஆன் தி இண்டியன் டூ டீம் ஐ வாண்ட் யூ நோ டெல் யூ டு கீப் யுவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரியலி ஹை பிகாஸ் ஷங்கர் சரோட மேஜிக் வந்து இந்த கடந்த காலத்தில் வந்து அவர் கொஞ்சம் டைம் எடுத்து இந்த படத்தை செதுக்கியிருக்காருங்கிறதுனால பின் வெயிட்டிங் ஃபார் ஹிஸ் மேஜிக் ஆன் த பிக் ஸ்க்ரீன் அண்ட் கீப் யுவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஹை பிகாஸ் டேரக்டர் ஷங்கர் இஸ் ஆல்ரெடி அ மைல் ஸ்டோன் செட்டர் அண்ட் அவர் கூட கமல் சார் இருக்கார் ஸோ ஜஸ் கோயிங் டு பி எக்ஸ்ட்ராடினரி அண்ட் ஐ காண்ட் வெயிட் ஃபார் ஜூலை டுவெல்த் அண்ட் இங்கே வந்து இந்த படத்தை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் இந்த படத்தை பற்றி நீங்கள் ஆடியன்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகிற நேரம் இது இந்த கண்டென்ட்டை அண்ட் கமல் சார் அண்ட் ஷங்கர் சார் ரெண்டு பேரும் இறங்கி பப்ளிசிட்டி ப்ரொமோஷன்ஸ்னு ஒரு வழிகாட்டியாக ஒரு பிளான் வச்சுருக்காங்க ஐ வாஸ் வெரி இன்ஸ்பயர்ட் டு சீ தட் பப்ளிசிட்டி பிளான் பிகாஸ் ஒரு படத்தை எடுத்தால் மட்டும் போதாது அந்த படத்தை பற்றி நம்மளே போய் கரெக்டாக ஆடியன்ஸ் கிட்டே போய் சேர்க்கணுங்கிற பொறுப்பை அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க ஸோ ஹேட்ஸ் ஆஃப்ட் போத் ஆஃப் தெம் அண்ட் ஐ வாட் விஷ் எவ்ரிபடி ஆன் திஸ் ஃபில் த பெஸ்ட் ஆஃப் லக் அண்ட் இன்னும் நிறையா பேசுவோம் இன்னும் தில் த ஜூலை டுவெல்த் வரைக்கும் டெய்லி எதோ ஒன்று பேசிக்கிட்டே இருப்போம் ஸோ அது வரைக்கும் தேங்க் யூ ஸோ மச் தாத்தா சேஸ் ட்ரெய்லர் பார்த்ததுக்கு எல்லாருக்கும் பெரிய தேங்க்ஸ் எங்களுக்கே ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது இங்கே பார்க்குறதுக்கு ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம ஸ்டூடியோஸில் பார்த்துட்டு இப்போது இந்த பெரிய ஸ்க்ரீனில் வந்து இந்த சவுண்ட் அண்ட் இந்த விஜுவலில் பார்க்கும் போது நமக்கு ஒரு ஒரு பிரமிப்பாக இருக்குது ஸோ இன்னைக்கு ஜஸ்ட் ஷார்ட்டாக என்ன தே சே பழைய மேட்ரு தான் ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஜஸ்ட் நம்மளது ரொம்ப சின்ன கெரியர் தான் டென் டுவெல் இயர்ஸ் இந்த டுவெல் இயர்ஸில் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் ಒಂದ ನಾನು ಪಾತದೇ ಕಡೆಯದು ಫ್ರಮ್ ಶಂಕರ್ ಸರ್ ಫ್ರಮ್ ಕಮಲ್ ಸರ್ एवरी ಫ್ರೇಮ್ एवरीಬಡಿ হু இஸ் ಪಾರ್ಟ್ ಆಫ್ ದಿ ಫಿಲ್ಮ್ ರವಿ ಸರ್ ಸಿದ್ बॉबी ಬ್ರೋ ಜಗನ್ ಬ್ರೋ ಕುನಲ್ ಸೌಂಡ್ ಔರ್ ಯುಎಸ್ ಮನ್ ಬಂದಿರಕರು ಸೋ ಇದೆಲ್ಲಾ ಮುಂದೆ ಸೇತ ಲೈಕಾ ಪ್ರೊಡಕ್ಷನ್ಸ್ ಅಂಡ್ ರೆಡ್ ಜೈಂಟ್ ಗೆ ಥ್ಯಾಂಕ್ಸ್ ಅಂಡ್ ಯಾ ಸಿದಾತ್ ಸೋನಮಾರಿ ಜುಲೈ 12 ಖಂಡಿತಾ ಸ್ಪೆಷಲ್ ಆಗಿರಕೊಂಡೆ ನಮ್ರೋ ದ ದ ಹಾರ್ಡ್ ವರ್ಕ್ ಬೈ ದಿ 레ಜೆಂಡ್ಸ್ அவர் ரொம்ப கம்மியா பேசுவார் அப்படிங்கறத அவரை பார்த்தாலே தெரியுது நம்ம எல்லாரும் ஒருத்தர் இந்த படைப்பு நமக்காக வந்து இவ்வளவு பிரம்மாண்டமாக கொடுக்குற ஒவ்வொரு படைப்பும் ஏதாவது உலக நாயகன் கமல் சாரும் பிரம்மாண்டத்தின் உச்சம் சங்கர் சாரும் இசையின் ராக் அனிருத் மூணு பேரும் சேர்ந்து படத்தில் படுத்திருக்காங்க அப்படி அப்படிதான் சொல்லணும் எனக்கு தெரிஞ்ச சங்கர் சாரும் கமல் சாரும் இனிமே இந்த மாதிரி காம்பினேஷனில் இதை விட பிரம்மாண்டமான ஒரு படம் பண்ண முடியுமாங்கிறது ஒரு கொஸ்டின் அதுதான் வாழ்த்துக்காடு